இருந்தால்தான் ஒரு தகப்பன் சந்தோஷத்தோடு கூட அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியும். ஒருவேளை நம்ம அந்த தகப்பனுக்கு ஒருவேளை துக்கத்தை கொண்டு வருகிறவர்களாக இருந்தால், ஒருவேளை கடமைக்காக பெற்றெடுத்ததற்காக செய்தாலும் அவர்கள் வேதனையோடு தான் செய்வார்கள். அப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளையாயிட்டோம், அதனால் எப்படினாலும் வாழ்ந்தா பரவாயில்ல, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நீங்களும் நான் என்ன பண்ணக்கூடாது, வஞ்சிக்கப்படக்கூடாது. ஒருவேளை ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டலாம், தயவு பாராட்டி சில காரியங்களை செய்யலாம். அது நாம் மனம் திரும்புவதற்கு ஏதுவான ஒரு காரியமாக இருக்குது. அதான் வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, தேவ தயவு உன்னை குணப்படும்படி ஏவுகிறது என்பதை நீ அறியாமல் அவருடைய தயவை நீ அசட்டை பண்ணுவாயோ என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவர் தயவாக அவருடைய பிள்ளை என்கிறதான அதிகாரத்தில் இருக்கிற நமக்கு சில காரியங்களை கொடுக்கிறதை வைத்து அவருடைய தயவை நாம் அசட்டை பண்ணி ஆண்டவரை துக்கப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது என்பதில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்போ பிள்ளைகள் என்றாலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிற ஞானமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ரெண்டாவது